நம்மள பல பேருக்கு எந்த விஷயத்த எந்த இடத்துல செய்யணும், எந்த இடத்துல செய்யக்கூடாது அப்படிங்கறது தெரியாம போகும். பொதுவா கோவில்களுக்கு போனா அந்த இடத்துல செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கோவில்ல தூங்கக்கூடாது, தலையில துணி தொப்பிலாம் அணியக்கூடாது, கொடிமரம், நந்தி, பலிபீடம் இந்த மாதிரியான நிழல்களை மிதிக்க கூடாது, விளக்கு இல்லாத போது வணங்கக்கூடாது, abhishekam நடக்கும்போது சுற்றி வரக்கூடாது, குளிக்காம கோவிலுக்கு போகக்கூடாது, கோவில்ல நந்தி மற்றும் எந்த மூர்த்திகளையும் தொடக்கூடாது, கையில விளக்கு ஏந்தி ஆராதனை செய்யக்கூடாது, மனிதர்களோட கால்ல விழுந்து வணங்கக்கூடாது, கோவிலுக்கு போய் திரும்பின உடனேயே கால்களை கழுவக்கூடாது, படிகள்ல உட்காரக்கூடாது, சிவபெருமான் கோவில்கள்ல உட்கார்ந்துட்டு வரணும், பெருமாள் கோவில்கள்ல உட்காரக்கூடாது, வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு இல்ல தெய்வங்களுக்கு தரக்கூடாது, மண் விளக்குகள் ஏற்றுவதுக்கு முன்னாடி அத கழுவி சுத்தம் செய்யாம ஏற்றக்கூடாது, கிரகணம் இருக்கும்போது கோவில வணங்கக்கூடாது, கோவிலுக்கு போய் வெளியே வந்ததும் தர்மம் செய்யக்கூடாது, புண்ணிய தீர்த்தங்கள்ல வந்த உடனே காலை வைக்க கூடாது, முதல்ல தண்ணீரை தலையில தெளிச்சுக்கிட்டு அப்புறம்தான் கால் அலம்பணும், குளத்துல கல்ல போடக்கூடாது, கோவில வேகமா வலம் வரக்கூடாது, தாம்பூலம் தரித்துக்கிட்டு இருக்க கோவிலுக்குள்ளார செல்லக்கூடாது, சுவாமிக்கு நெய்வேதனம் செய்யும் போது அதை பார்க்க கூடாது, தேவதைகள் பலிபீடத்துக்கு நடுவுலையும் லிங்கத்துக்கும் நந்திக்கும் நடுவுலையும் போகக்கூடாது, யாரோடவும் வீண் வார்த்தைகளை கோவில்ல வச்சு பேசக்கூடாது. இந்த மாதிரி கோவில்ல செய்யக்கூடாதவைகள் பல இருக்கு. அதுல இத நம்ம கடைபிடித்தாலே நமக்கு தேவையான அருள் முழுமையா கிடைச்சிடும்.